முன்னர் பார்த்த காணொளியில் முதலாம் உலகப் போரின் ஆஸ்ட்ரோ ஹங்கேரியர்களிடம் இருந்து செர்பியர்கள் தனது நாட்டை எப்படி மீட்டார்கள் என்பதை பற்றி பார்த்தோம். அதுதான் முதல் உலகப் போரின் துவக்கமாக அமைந்தது. ஆனால் மீண்டும் இழந்துவிட்டார்கள். அவர்கள் ஒரே நேரத்தில் பல்கேரியர்களையும் ஆஸ்ட்ரோ ஹங்கேரியர்களையும் ஜெர்மானியர்களையும் எதிர்த்து நிற்க வேண்டியிருந்தது. அது அவர்களால் முடியவில்லை. 1915ஆம் ஆண்டின் ஊடாக அவர்களுக்கு இருந்த கூட்டணி பலம் 1918ஆம் ஆண்டு வரை கூட அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அந்த சக்தி இருந்திருந்தால் செர்பியாவை மீண்டும் கைப்பற்ற முடிந்திருக்கும். இதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய அம்சம். முதல் உலகப் போரில் நடந்தவை எத்தனையோ உண்டு. அத்தனையையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள முடியாது. முதலாம் உலகப் போரில் செர்பியர்கள் எதை இழந்தார்கள் என்பதை மட்டும் நாம் இங்கே பார்க்கப் போகிறோம். இதனை இங்கே எடுத்துக்கொள்வதற்கு மற்றொரு காரணம் செர்பியா ஒரு மிகச்சிறிய நாடு என்பதும் ஆகும். முதலாம் உலகப் போரின் துவக்கத்தில் செர்பியாவின் மக்கள் தொகை 45 லட்சம் மட்டுமே. அப்பொழுது அவர்களிடம் மிகப்பெரிய இராணுவம் இருந்தது. மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது செர்பியாவிற்கு போதுமான அளவு இராணுவ பலம் இருந்தது. இராணுவத்தின் அளவு என்று பார்த்தால் 4 லட்சம் சிப்பாய்கள் அதில் இடம்பெற்றிருந்தனர். இது தேவைக்கு அதிகம்தானே? யாரெல்லாம் இராணுவ சேவையாற்ற முடியுமோ அவர்கள் அனைவரும் இராணுவத்தில் இருக்க வேண்டியது கட்டாயம். செர்பியாவின் இராணுவ தயாரிப்பு முடிவில் மாசிடோனிய முனையில் செர்பிய இராணுவம் தோற்கடிக்கப்பட்டது என்று தெரிகிறது. 60% செர்பிய இராணுவம் கொன்றழிக்கப்பட்டது. 60% என்பது ஒரு தோராயமான கணக்குதான். மக்கள் தொகையின் அடிப்படையில் பார்த்தால் செர்பியர்களில் 16% மக்கள் குறைந்துவிட்டனர். முதலாம் உலகப் போரின் முடிவில் சாதாரண மக்களும் இராணுவத்தினரும் என 16% பேர் கொல்லப்பட்டனர். இதுபோலவே முதலாம் உலகப் போரில் பல நாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதில் குறிப்பிடத்தகுந்தவை பிரான்ஸ், ரஷ்ய பேரரசு. இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் செர்பியா அளவிற்கு பாதிப்பிற்கு உள்ளான நாடு என்று இன்னொன்றை சொல்வது கடினமாக இருக்கும். இராணுவத்தில் 60% பேர் கொல்லப்பட்டனர். அதேபோல மக்கள் தொகையிலும் 16% பேர் கொல்லப்பட்டனர்.